ஹலோ காய்ஸ், நமஸ்தே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹேர் க்ரோத் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஹேர் க்ரோத் வந்து நம்ம எப்படி பண்ணுறது, ஸ்ட்ரென்தன் எப்படி பண்ணுறது, ஒயிட் ஹேர்ஸ் எல்லாமே எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். டேண்ட்ரஃப் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி நான் வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து அந்த டிப்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு, அந்த டிப்ஸை தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து யூஸ் பண்ணுற சில விஷயங்களை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் க்ரோத் வந்து எப்படி வந்து நம்ம பண்ணுறது, ஸ்ட்ரென்தன் ஆக்குறது ஹேர் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சில விஷயங்கள், சில டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். டயட்டில் வந்து இந்த ஃபுட் எல்லாமே நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க மெயினாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஹேர் ஆயில் பற்றி சொல்கிறேன். இது உங்களுக்கு வந்து நல்லா வந்து டேண்ட்ரஃப் ஃப்ரீயாக இருக்கும். டேண்ட்ரஃப்லாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்திங்க்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரென்தனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒயிட் ஹேர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு முழுசாக புரியும். நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட டயட்டில் இந்த ஃபுட் எல்லாமே வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி 3 டேஸ் வந்து ஸ்பினச் வந்து சேர்த்துக்கணும். கீரைகள் வந்து வாரத்துக்கு 3 வாட்டியாச்சும் நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு எக்கு வந்து டெய்லி நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிசமி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பால் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பவுடர் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு நீங்கள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைஸ்லேயோ இல்லை சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி சாப்பிடலாம். சைட் டிஷ் மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நட்ஸ் வந்து ஒரே மாதிரியான நட்ஸ் எடுக்காமல் மிக்சட் நட்ஸ் எடுங்க. பாதாம், பிஸ்தா, walnut, pumpkin seed, sunflower seed இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடாக நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மெயினாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்க ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆரஞ்சு, பம்கின் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாமே உங்களோட டயட்டில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கும் சரி, ஹேர் ஸ்ட்ரென்தனிங்க்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து ஹேர் ஆயில் பற்றி நம்ம பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க சிம்பிளான பொருளை வச்சு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிடலாம்.
இந்த 2 பொருள் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஹேர் ஸ்ட்ரென்தனிங்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேண்ட்ரஃபை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஒயிட் ஹேர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோகனட் ஆயில் எடுத்துக்கலாம். நீங்கள் பியூர் கோகனட் ஆயில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எடுத்துட்டு ஒரு 100 கிராம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நீங்கள் வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பவுடர் பண்ணிவிட்டு அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதையும் வச்சுக்கலாம். ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் வந்து நம்ம பாயில் பண்ணணும். ரொம்ப வந்து பாயில் பண்ணிட்டோம்னா நம்ம போடுற கருவேப்பிலை இந்த பொடி எல்லாமே ரொம்ப வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கும் பொழுது இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி ஒரு 5 to 10 minutes நல்லா வந்து வெயிட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதோட எசன்ஸ் எல்லாமே வந்து அது அப்சர்வ் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹேர் ஆயில் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரு கருன்னு வளரும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பேக் அதாச்சும் அதை ஃபில்டர் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இப்போ நீங்கள் அந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, ஃபில்டர் பண்ணி அந்த திப்பியெல்லாம் இருக்கலாம், அதில் வந்து என்ன பண்ணலான்னா ஒர்க் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை வந்து ஹேர் பேக் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். அது வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத்தன் ஆகும், ஸ்ட்ரென்தன் ஆகும் மெயினாக. அதே மாதிரி நம்ம வந்து ரெகுலராக இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் கூட போதும். என்னால் வந்து நான் ஆஃபீஸ் போகிறேன், என்னால் நிறைய வந்து யூஸ் பண்ண முடியாத ஆயில் அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்னி மடித்து நீங்கள் வந்து கட்டிக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முடியை வந்து ஃப்ரீயாக விடாமல் கொஞ்சம் கட்டி வைக்கிறது, அதாச்சும் பின்னி மடித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒயிட் ஹேர்ஸை வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் தரேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. Thank you so much. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Rekha kamal lifestyle மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.